வணக்கம் சார்.
வணக்கங்க. என்னுடைய பேர் தங்கவேல். நான் ஒரு விவசாயி. நான் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் தாலுக்காவில் உள்ள எஸ்குளத்தை சேர்ந்த ஒரு விவசாயி. நான் விவசாயத்தில் களை எடுக்கிறதுக்காக வேளாண்மை துறை மூலிமா களை எடுக்க இயந்திரம் நான் வந்து மனு கொடுத்துருந்தேன். மானியத்தில் எனக்கு கிடைக்கணும்னு. அந்த மானியத்தில் கிடைக்கிறதுக்கு எனக்கு அனுமதி வழங்கிய தமிழக முதல்வர் சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
மேலும் எனக்கு அனுமதி வழங்கப்பட்டது. நான் வந்து இந்த இன்ஜினில் வந்து கர்லாஸ்கிரி எனக்கு இன்ஜின் வந்து நல்லா தரமாக இருக்குன்ற ஒரு நம்பிக்கை. அதனால் கள்ளக்குறிச்சியில் உள்ள கோகுல் அக்ரி டெக் டெக்னிக்கலில் போயிட்டு இந்த இந்த மிஷினை நான் செலெக்ஷன் பண்ணி சொ- சொன்னேன். அவங்க எங்களுக்கு கொடுத்தாங்க. அந்த இன்ஜின் நம்ம காட்டில் வந்து இன்றைக்கி ஓட்டி டெமோ கொடுத்தாங்க. நல்லா பிரமாதமாக இருந்துச்சு. எங்களுக்கு வந்து இது நல்லா யூஸாக இருக்கும் விவசாயத்துக்குன்றது நான் தெரிவித்துக்கொள்கிறேன்.
சார், இப்போ நீங்கள் மானியத்தில் வாங்கியிருக்கீங்கன்னு சொன்னீங்க. மானியத்தில் என்னென்ன டாக்குமெண்ட் நீங்கள் சப்மிட் பண்ணீங்க? உங்களுக்கு வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு மானியம் கிடச்சிது?
மானியத்துக்கு வந்து நிலத்தினுடைய சிட்டா, அடங்கல், அதனுடைய வரைபடம், ஆதார் கார்டு, குடும்ப அட்டை நகல், பேங்க் புக்கு ஜெராக்ஸு, ஒரு ஃபோட்டோ, மேலும் சிறு விவசாயிக்குரிய அப்ளை பண்ண கா நகல், இதை அனைத்தையும் நாங்கள் கொடுத்தோம்.
ஓகே.
இதை எல்லாம் அவங்க பரிசீலித்து எங்களுக்கு வந்து இந்த களை எடுக்க இயந்திரம் ஐம்பது பர்சன்ட் மானியத்தில் எங்களுக்கு கொடுத்தாங்க.
ஐம்பது பர்சன்ட். இது எத்தனை நாள் சார் ஆச்சு நீங்கள் அப்ளை பண்ணி?
எங்களுக்கு வந்து ஒரு வாரத்திலே கொடுத்தாங்க. இந்த ஆண்டு இறுதின்றதுனால இந்த ஒரு வாரத்திலே சீக்கிரமாக கொடுத்தாங்க.
ஒரு ஓ ரெடி பண்ணிட்டாங்க.
அது ரொம்ப நன்றி தெரிவிச்சு.
ஓகே. இப்போ நீங்கள் இந்த வண்டி நான் டெமோ ஓட்டுனீங்களா, எப்படி இருக்குது வண்டி? இந்த கிர்லோஸ்கர் இது எத்தனை ஹெச்பி சார்?
எட்டு ஹெச்
எட்டு ஹெச்பி. இது எப்படி இருக்குது இப்போ ஓட்டுனதில் உங்களுக்கு எப்படி இருக்குது?
ஓட்டும் போது நல்லா நைஸாக இருக்குது. அது இன்ஜின் வந்து புகை இல்லாமல் இருக்குது.
ஓ
நல்லாவும் ஸ்டார்ட் ஆகுது.
ம்
நம்ம வேணுன்ற அளவுக்கு ஆழத்தை அதிகமாகவும் நம்ம ஓட்டிக்கலாம், மேலாகவும் ஓட்டிக்கின்ற மாதிரி ஒரு மெத்தட் இருக்குது. அதனால நம்ம மண்ணுக்கு தகுந்த மாதிரி ஓட்டிக்கிறதுக்கு ரொம்ப யூஸாக இருக்குது இந்த மிஷின்.
ஓகே.
தனியாக ஓட்டு.